எங்கள் அப்பா அம்மா இவங்க. நாங்கள் சின்ன பொண்ணாக இருக்கும்போதே எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க. ரொம்ப அழகியாக இருப்பாங்களாம் எங்கள் அம்மா. மழையெல்லாம் கொஞ்சம் வெறச்சிருக்கு. மத்தியானம் கொஞ்சம் வெயில் அடிக்கிறது. துணியெல்லாம் உலர்த்தி காய போட்டுக்கலாம். செடி கொடிகள்லாம் அழகாக ஆனந்தமாயிட்டுது பாருங்க. அடேங்கப்பா, எங்கே பார்த்தாலும் அழகாக இருக்குது. பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. நாங்கள் ஜாதகம் பார்க்குறவங்க. ஜாதகம் எழுதுவோம், ஜாதகம் பார்ப்போம், பிரசன்னம் பார்ப்போம். ஒரு 23 24 வருஷமாக நான் ஜாதகம் பார்த்துட்ருக்கேன். நிறைய காரியங்கள் அனுபவ ரீதியாகவே நிறைய கண்டுபிடிச்சிருப்போம் பார்த்தீங்களா. நிறைய பேருக்கு பயனுள்ள தகவலாகவும் பயனுள்ள காரியமாகவும் அந்த மாதிரி இருந்துகிட்ருக்கு.